ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் எழுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியை வணங்கி துதித்து பாடி தொழுவோருக்கு கிடைக்கின்ற பலன்களை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். வென்றிடலாகும் விதி வழி தன்னையும் வென்றிடலாகும் வினை பெறும் பாசத்தை வென்றிடலாகும் விழை புலன் தன்னையும் வென்றிடுமங்கை தன் மெய்யுணர்வோர்க்கே. வென்றிடலாகும் விதி வழி தன்னையும், விதியை வெல்லும் வல்லமை பெறுவதும், வென்றிடலாகும் வினை பெறும் பாசத்தை வினை பயனால் வரும் பிறவித்துயர் நீங்க பெறுவதும், வந்த பாசத்தை விட்டொழிப்பதும், வென்றிடலாகும் விழை புலன் தன்னையும் ஐம்புலன் இச்சைகளை அகற்றி புலனடக்கம் அடையப் பெறுவதும், வென்றிடுமங்கை தன் மெய் உணர்வோர்க்கே. இவை அனைத்தும் வெற்றிக்கு வித்தாக விளங்குவது அன்னை பராசக்தியின் அருள் பெற்றவர்களுக்கே இயலுவதாகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் வென்றிடலாகும் விதிவழி தன்னையும் வென்றிடலாகும் வினை வரும் பாசத்தை வென்றிடலாகும் விழை புலன் தன்னையும் வென்றிடுமங்கை தன் மெய்யுணர்வோர்க்கே. விதியை வெல்லும் வல்லமையை பெறுவதும் வினை பயனால் வரும் பிறவித்துயர் நீங்க பெறுவதும் நம்முடைய பந்தபாசத்தை விட்டொழிப்பதும் ஐம்புலன் இச்சைகளை அகற்றி புலனடக்கம் அடையப் பெறுவதும் இவை அனைத்தும் வெற்றிக்கு வித்தாக விளங்கும் அன்னை பராசக்தியின் அருள் பெற்றவர்களுக்கே இயலுவதாகும் என்கிறார். எனவே அன்னை பராசக்தியை துதித்து பாடி வணங்கி தொழுது இவை அனைத்தையும் பெறுவதற்கு நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.